சிறிய அழகிய இனிய நிகழ்வு. புதுவையில் நடைபெற்ற சுகாதார திருவிழாவில் Dream 24 student messenger award dengue விழிப்புணர்விற்காக பெற்ற அரசு பள்ளி மாணவர் ரா சித்தார்த் அவர்கள் நம் முன்னே நமக்காக ஒரு கவிதை படைக்க வருகிறார். அந்த கவிதையை நேற்று நைட்டு ஒரு 2 மணி அளவில் இருக்கும். நாளைக்கு நான் காலேஜில் போகிறேன், அங்கே இருக்க அக்காங்களுக்காக நான் ஒரு கவிதை எழுதி நான் வாசிச்சு காட்ட போகிறேன் அப்படின்னு நேற்று நைட்டு 2 மணிக்கு அவர் உட்காந்து எழுத அந்த கவிதையை இப்போ நமக்காக நம்ம முன்னாடி வாசிக்க வராரு. அரசு பள்ளி மாணவர் சித்தார்த் அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறேன்.
வணக்கம். என் பெயர் சித்தார்த். நான் 5ஆம் வகுப்பு படிக்கின்றேன். என் பள்ளியின் பெயர் தமிழ்கனல் க. ராமகிருஷ்ணன் அரசு உயர்நிலைப் பள்ளி. இந்த அரங்கில் உள்ள அனைத்து அன்னைகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் சகோதரிகளுக்கும் நான் எழுதிய சிறு கவிதையை சமர்ப்பிக்கின்றேன். உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு நான் உங்களுக்காக எழுதிய சிறு கவிதையை வாசிக்கப் போகின்றேன். பெண்களை நாம் போற்றுவோம். பெண்கள் சமையலறைக்கு மட்டும் பயன்படுபவர்கள் அல்ல, பல சாதனைகளை சாதிக்க பிறந்தவர்கள். பெண்கள் என்பவர்கள் சமையலறைக்கு மட்டும் பயன்படுபவர்கள் அல்ல, பல சாதனைகளை சாதிக்க பிறந்தவர்கள். வாசல் பெருக்கி கோலம் போடுவதும் ஒரு பெண்தான், நம் நாட்டு குடியரசு தலைவியும் ஒரு பெண்தான். வாசல் பெருக்கி கோலம் போடுவதும் ஒரு பெண்தான், நம் நாட்டு குடியரசு தலைவியும் ஒரு பெண்தான். பெண்கள் ஒரு நாட்டின் கண்கள் என்னும் கருத்து உண்மையே. பிள்ளைகளை சுமப்பதும் பெண்கள்தான், பல பிரச்சனைகளை தடுப்பதும் பெண்கள்தான். பிள்ளைகளை சுமப்பதும் பெண்கள்தான், பல பிரச்சனைகளை தடுப்பதும் பெண்கள்தான். பெண்கள் என்றால் எல்லையில்லா சக்திதான், அவர்களுடைய கனவுகளை வைப்பார்கள் அடக்கிதான். பெண்கள் என்றால் எல்லையில்லா சக்திதான், அவர்களுடைய கனவுகளை வைப்பார்கள் அடக்கிதான். பெண்கள் கனவுகளை நிறைவேற்றுவோம், பெண்கள் கனவுகளை நிறைவேற்றுவோம். பெண்களை நாம் போற்றுவோம், பெண்களை நாம் வணங்கி போற்றுவோம். பெண்களை நாம் போற்றுவோம், பெண்களை நாம் வணங்கி போற்றுவோம். அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல, சித்தார்த் பார்த்தீங்கன்னா பல்வேறு துறைகளில் சாதிப்பான்னு எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. இப்போ உண்மையாலுமே அதே மாதிரி அவன் சன் மாதிரி பிரைட்டாக ஜொலிக்கிறான். அது மாதிரி நீங்களும் வந்து ஷைன் ஆகணும்னு நான் கேட்டுக்கிறேன் இந்த தருணத்தில். அவங்க அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. ஒரு குறள் இருக்குது தெரியுங்களா உங்களுக்கு? ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்கத்தாய். நான் கண்டிப்பாக சொல்வேன், அவன் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஏதோ ஒரு அச்சீவ் பண்ணுவான். எனக்கு தெரிஞ்சு அவன் ஐஏஎஸ் ஆவான், இல்லைன்னா அப்துல் கலாம் மாதிரியே ஒரு சயின்டிஸ்ட் ஆவான். அவனோட விருப்பம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொல்லியிருக்கான். நிறைய வாட்டி நான் கேட்டிருக்கேன், எல்லா பசங்களுமே நான் கேட்பேன், எல்லாருக்குமே சான்ஸ் கொடுப்பேன். அப்போ வந்து அவன் சொல்லியிருக்கான், மிஸ் நான் வந்து சயின்டிஸ்ட் ஆகணும் மிஸ், கலாம் மாதிரி சயின்டிஸ்ட் ஆகணும், கனவு காணுங்கள் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கண்டிப்பாக இவனும் வந்து ஒரு சயின்டிஸ்ட் ஆகணும்னு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப thanks sir. சூப்பராக அருமையாக கவிதையை வாசித்தான். எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா இதுதான் நான் ஃபஸ்ட்டு இது மாதிரி ஒரு ஃபங்க்ஷனில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறது.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Thank you, thank you sir, Raja sir, thank you Rekha madam.